Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கை. ஏப்ரலில் இந்த மூணு ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கை வாழ போறாங்க. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் கர்மத்தை அளிப்பவரான சனி பகவான் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மட்டுமின்றி நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அப்படி மாற்றும் போது அதன் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தெரியும். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வருகிறார். அதே சமயம் பூரட்டாதி நட்சத்திரத்திலுமே பயணித்து வருகிறார். சனி பகவான் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பது சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே வேளையில் சில ராசிக்காரர்களுக்கு மோசமாகவும் இருக்கும். இந்த நிலையில் ஏப்ரல் மூணாம் தேதி புத்திரகாரகனான புதனும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்ல உள்ளார். இதனால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி மற்றும் புதனின் சேர்க்கை நிகழப்போகிறது. இப்படி புதனும் சனியின் சேர்க்கை நிகழ்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் எந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் ரிஷப ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் நிறைய நன்மைகளை பெறுவார்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான உறவு சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. வேலை தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்ள நேரிடும். இதுவரை வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து வந்தால் அது முடிவுக்கு வரக்கூடும். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் இடையூறுகளை சந்தித்து வந்தால் இப்போது அது முடிவுக்கு வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட காலமாக கைக்கு வராமல் சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக மிதுனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் மிதுன ராசிக்காரர்கள் கடின உழைப்புக்கான பலனை பெறுவார்கள். சனி பகவானின் ஆசியால் ஒவ்வொரு வேளையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். செலவுகள் குறைந்து நிறைய பணத்தை சேமிக்க முடியும். குடும்பத்தினரின் முழு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுமே படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புத்திசாலித்தனத்தால் பல வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக துலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் துலாம் ராசிக்காரர்களின் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். பணியிடத்தில் நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். பணி புரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் எதிரிகளை திறம்பட வீழ்த்துவீர்கள். இந்த காலத்தில் உங்களின் சோம்பேறித்தனத்தை கைவிட்டால் நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். இந்த நிலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். நிதி நிலையில் உயர்வு ஏற்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.